இப்போ நம்ம இறா வாங்கி தொக்கு வைக்கிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இறா வாங்கினதுலேருந்து நான் க்ளீன் பண்ணதுலேருந்து உங்களுக்கு எல்லாம் நான் போடுறேன் பாருங்கள். 1 கிலோ இறா 300 ரூபா. அங்கே கொஞ்சம் கம்மி தான் ரேட்டு. நான் வாங்கிட்டு வந்தாச்சு வீட்டுக்கு. நானும் என் பொண்ணு தான் ஆயிரம். என் பொண்ணு ஆஞ்சி போடுறா. நான் கொஞ்ச நேரம் ஆஞ்சிட்டா பாருங்கள், அவளும் நான் தான் செய்கிறோம். அங்கே ஆயிரத்துக்கு கொடுத்தோம், லேட்டாகும். அதனால் நானே எங்கள் வீட்டில் வந்து க்ளீன் பண்ணிடுறேன். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமைனா எனக்கு லீவு தான், அதனால் நான் வீட்டிலே பண்ணிடுறேன். பாருங்கள், அதுக்குள்ளே அந்த வெறுப்பு நரம்பு இந்த மாதிரி ஃபுல்லாகவே எடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த நறு நறுன்னு இருக்காது சாப்பிட போது. இந்த மண் அதோட இதில் சாப்பிட மண் இந்த மாதிரி மஞ்சத்தூள் போட்டு நல்லா இது பண்ணிக்கோங்க. அந்த மண்ணோட இதெல்லாம் எல்லாமே வந்துடும், இந்த கவுச்சி வாசனை எல்லாமே. நல்லா இறா நல்லா ஒரு 6 வாட்டி கழுவிக்கோங்க, அப்போ தான் அந்த கவுச்சி போகும். இப்போ எல்லாம் கழுவி எடுத்தாச்சு. நான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் தான் சமைக்கிறாரு. பாருங்க, எல்லாத்தையும் உரித்து வச்சுக்கிட்டு இருக்காரு வெங்காயத்தெல்லாம். நான் அவர்கிட்ட இருந்து தான் இந்த இறா பண்ணுறதெல்லாம் கற்றுக்கிட்டேன். எனக்கு ஆரம்பத்தில் சமைக்க தெரியாது. இப்போ அவரு சமையல் கற்று போச்சு, இப்போ நான் பண்ணுறேன். அதில் உள்ள நரம்பு எடுத்துருங்க, சீக்கிரம் உங்களுக்கு வெந்துடும். நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கோங்க, நீட்டாக பிரியாணிக்கு போடுற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. செயலாக பண்ணுறாராம் பாருங்கள். நல்லா ஒரு 4 வெங்காயம். எங்களுக்கு தொக்கு அதிகமாக வேணுங்கிறனால நாங்கள் வெங்காயம் சேர்த்து போட்டிருக்குறோம். நீங்கள் தொக்கு வேணான்னா சும்மா 2 வெங்காயம் போடலாம்.
தூக்கி.
வெங்காயமும் அதேமாரி பிரியாணி சைஸ், தக்காளி பிரியாணி சைஸே கட் பண்ணிக்கோங்க. அதுக்கு சின்னதாக 4 தக்காளி போதும். நல்லா பொடிசாவே எல்லாம் கட் பண்ணிக்கோங்க, சீக்கிரம் வதங்கிடும். உங்களுக்கு பொடிசாக எவ்வளோ பொடிசாக கட் பண்ணுறீங்களோ உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் வதங்கிடும். பாருங்கள், எல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ மண் சட்டி எடுத்து வச்சாச்சு. மெயினாக நான்வெஜ்ஜு மட்டும் மண் சட்டிலே செய்யுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
அதுக்கு கொஞ்சோண்டு கடுகு போட்டுக்கோங்க. லைட்டாக வெந்தயம் போட்டுக்கோங்க. எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ வெங்காயத்தை போட்டு வதக்குறோம். கொஞ்ச நேரம் வதக்கி விட்ருங்க. நீங்கள் வெங்காயத்தை இதுமாதிரி பிரித்து போட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் உங்களுக்கு வதங்கிடும். பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. நான் வீட்டில் ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கிறேன். பூண்டு அதிகமாக போடுங்க, இஞ்சி கம்மியாக போடுங்க. நான்வெஜ்ஜுக்கு மட்டும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போடுறோம். அதையும் நல்லா கலரி விட்டுருங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து இப்போ ஒரு வதக்குங்க. இதில் எங்கள் வீட்டுக்கார் கருவேப்பிலை போட மறந்துட்டார். நீங்கள் கருவேப்பிலை போட்டுடுங்க. நீங்கள் பாருங்கள், எல்லாம் நல்லா வதங்கி எண்ணெய் திரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். நல்லா கிரேவி மாதிரி வந்துருச்சு பாருங்கள். பாருங்கள், நம்ம மசாலா போடாமலே மசாலா போட்ட மாதிரி உங்களுக்கு கலர் காட்டுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வரணும். இப்போ எறாவும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். இப்போ அதையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கலாம். எறாவை போட்டு நல்லா வதக்குங்க. அந்த எறா வந்து சுருங்கி வரணும். அந்த மாதிரி அந்த தண்ணி சத்தெல்லாம் வந்து நல்லா சுருங்கி வந்துடணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு குழம்பு மசாலா எல்லாம் ஒன்றா அரைச்சி வச்ச மசாலா தான். அது ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது வெறும் மிளகாத்தூள், அந்த கலருக்காண்டி நான் போடுறேன். ஒரு அரை ஸ்பூன் போடுங்க போதும். எல்லாம் போட்டு ஒரு கலர் கலருங்க. இங்கே பாருங்களேன், மண் சட்டியில் இருக்கிற தண்ணி எடுத்து ஊற்றுறாரு பாருங்கள். குடிக்கிற தண்ணியை எடுத்து, கேன் தண்ணி எடுக்காமல் என்னெல்லாம் பண்ணுறாரு பாருங்கள். தண்ணி சும்மா கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஆல்ரெடி இறாவில் தண்ணி வரும். இப்போ எல்லாம் வெந்துப்பட்டோம். நல்லா கிரேவி மாதிரி வரணும். கொஞ்சம் சிம்மிலே வச்சுருங்க. பாருங்கள் கலர் எப்படி இருக்குன்னு. இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு கொத்தமல்லி கொஞ்சம்.
நீங்கள் இதிலே இறாவிலே கொஞ்சம் உருளைக்கிழங்கு போட இருந்தாலும் போட்டுக்கலாம். நீங்கள் இறா போட்டு வறுக்கிறீங்களா, அப்போயே இந்த உருளைக்கிழங்கையும் கட் பண்ணி போட்டு பொடிசாக அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இங்கே பாருங்கள், எல்லாம் இப்போ நல்லா இதுவாகிடுச்சு, கிரேவி மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இந்த பக்கம் வந்தோன்னே கொத்தமல்லி போட்டுக்கோங்க. அவ்வளோதான், எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay, bye.
Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.